அங்கே மட்டும் தான். Good morning.
இல்லைங்க, இது வந்து நான் மறுபடியும் போன தடவை சொன்னதான் நான் எப்பயும் சொல்றேன். இங்க வந்து ஊழல் குற்றச்சாட்டு அது சம்பந்தமாக எல்லாம் நாங்க வந்து நீதிமன்றத்துக்கு வந்தோம். எங்க மேல வழக்கு தாக்கல் செஞ்சிருக்காங்க. ஏன்னா பெருந்தோட்ட நிறுவனங்கள் வந்து குறிப்பா கேலிஸ் பெருந்தோட்ட நிறுவனம் வந்து கெல்னிவாலி, மன்னிக்கணும், கெல்னிவாலி பெருந்தோட்ட நிறுவனம் வந்து மலையகத்துல உள்ள தோட்ட தொழிலாளர்களை ரொம்ப இழிவுபடுத்துறாங்க. அதை தட்டி கேட்டோம். அவங்க வந்து அவங்களோட தரப்பினரோட கதையை மட்டும் சொல்லி எங்க மேல வழக்கு தாக்கல் செஞ்சாங்க. அது பரவாயில்ல, நாங்க சந்திச்சுட்டு போறோம். அது ஜனவரி 26. அது எங்க பிரச்சனை. ஆனா அதே நேரத்துல அரசாங்கம் வந்து சம்பளத்தை 2138 ரூபா அதிகரிக்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க. அது சம்பந்தமா ஒரு பேச்சும் கிடையாது. நீங்க இங்க வந்து நின்று என்கிட்ட கேட்கறது பதிலா ஜனாதிபதி கிட்ட போய் கேட்கலாம் தானே. போயிட்டு வரலாமா?